Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்கள் வந்து வீட்டில் இருந்தது மாதிரியே ஆயிரரூவாலேருந்து ரெண்டாயிரரூவா வரைக்கும் எப்படி சேமிப்பு எடுக்கலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெண்கள் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வாங்குறதுலேருந்தே அவங்களுடைய சேமிப்பை வந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணலாங்க. நம்ம சின்ன சின்ன ஃபண்டு சீட்டுகள், தீபாவளி ஃபண்டு, வீட்டில் இருக்க உண்டியல், இதில் நம்ம சேமிப்பு பண்ணாலே நம்ம அஞ்சு மாதத்துலேருந்து ஒரு பத்து மாதம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய சேமிப்பாக இருக்குங்க. வீட்டில் இருக்கிற நம்ம ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா கொடுத்தா கூட அது ஒரு பெரிய சேமிப்பு தான் இல்லைங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சில்லறை கடைகளில் வாங்கும்போது நம்மளுக்கு காய்கறி ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்கும். நீங்கள் காய்கறி மண்டி, மொத்த மார்க்கெட் இந்த மாதிரி போய் நீங்கள் வாங்குறப்போ ஒரு வாரத்திற்குரிய தேவையான காய்கறிலேருந்து இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்குள்ளே நீங்கள் வாங்கி முடிச்சிடலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பணத்தையுமே ஒரு மாதத்துக்கு காய்கறி செலவுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூவாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் உங்களுக்கு செலவழியும். இந்த இந்த டிப் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து க்ரோசரி ஐட்டம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பெரிய பேக்கில் தான் கிடைக்கும். அரை கிலோ ஒரு கிலோ இந்த மாதிரி பேக்கெட் தான் கிடைக்கும். நம்ம என்ன ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு கால் கிலோ பட்டாணி, கால் கிலோ சுண்டல் தான் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து நம்ம மொத்தமாக வாங்கி யூஸ் பண்ணையில் பூச்சி அரிச்சு வேஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் சின்ன சின்ன கடைகளில் இந்த இது மாதிரிக்கே வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு ஒரு பே ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம்னு போல இருபத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சி ரூபா தான் வரும். ஸோ நீங்கள் இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சின்ன சின்ன சேமிப்புகள் வந்துட்டு வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். பிள்ளைங்களுக்கும் அதை வந்து சொல்லிக் கொடுங்க. ஒரு உண்டியல் வச்சுட்டு அதில் வந்து வாரம் இவ்வளோ ரூபா போடணும், இரநூறுபா போடணும். பெரிய பெரிய ஒரு ஃபன் சீட்டு போட முடியாதவங்க இந்த மாதிரி சேமிப்புகள் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி காய்கறிகளை வந்து நம்ம பிரித்து எடுத்து வைக்கும் போது எதையும் நம்ம வந்து வீணடிக்கவும் மாட்டோம். இது இது செய்யணும், இந்த நாளைக்கு இது செய்யணும்னு நம்ம ஒரு பிளானோட பண்ணையில் நம்மளுக்கு வந்து எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இதுலேயே நம்ம நிறையா சேமிப்பு செய்யலாம்.